அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தெய்வ வழிபாட்டின் மூலம் திருப்தி காணக்கூடியங்க நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள். அவங்களுக்கு வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது? நம்ம ஒவ்வொருத்தருமே நினைக்கக்கூடியது ராசி பலன் பார்க்கக்கூடியது எதுக்கு அப்படின்னா, வருகின்ற நாட்களாவது நமக்கு சிறப்பாக இருக்குமா, தொழிலில் ஏதாவது முன்னேற்றம் வருமா, அல்லது குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகுமா, அல்லது ஆரோக்கியத்தில் ஏதாவது முன்னேற்றம் இருக்குமா. அதேமாதிரி நிதி நிலைமை முக்கியமாக எல்லோரும் எதிர்பார்க்கறது என்னென்னா, நம்மளுடைய நிதி நிலைமை தான் பெரிய பிரச்சனையாக இப்போலாம் இருக்குது. அந்த நிதி நிலைமையில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொருத்தருமே நம்ம ராசி பலன் பார்க்கக்கூடியங்களா இருப்போம். அப்படி தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ராசி பலன் தொடர்ந்து தந்துட்டுருக்குறோம். 12 ராசிக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு வாரமுமே நம்மளுடைய சேனலில் ராசி பலன் தந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்குமாங்க? அப்போ ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் நம்மளுடைய சேனலை 3 டைம் தெரிவிங்க. அப்படி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கும் போது நீண்ட நாட்களை வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்திட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. 15 நாட்களுமே உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ஆட்சி அதிபதி சூரியன் தன லாப அதிபதியுடன் புதனுடன் சேர்க்கை நடைபெறதுனால ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் படிப்படியாக நல்ல ஒரு உதயமாகக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. எதிர்பார்த்த அனைத்துமே இந்த டைமில் நிறைவேறும். உங்களுடைய பண வரத்து திருப்திகரமாக இருக்குது. புதிய பதவி கிடைத்து அதற்கேற்ற அந்தஸ்தெல்லாம் இந்த டைம் நல்ல ஒரு உயரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த டைம் பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு புதுவிதமான முயற்சியை செயல்படுத்துவீங்க. அந்த புதுவிதமான முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் இந்த டைம் அமைய போகுது. அதுவும் அரசாங்கம் சம்பந்தமான சில உதவிகளே உங்களை தேடி வரப்போகுது. தடை இல்லாமல் இந்த டைமு திருமணம் நடைபெறும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே நல்ல ஒரு வரன் தேடிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு தடையும் வராது, டக்குன்னு முடிவாயிரும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பூமி, வீடு, வாகனம் தொடர்பான முக்கிய முடிவுகள்லாம் இப்போ எடுப்பீங்க. இதெல்லாம் வாங்குவதற்கான யோகமும் இப்போ இருக்குது. அதற்காக பூமி வாங்கணும், இது வாடகை வீட்டிலேயே எவ்வளோ நாள் இருக்கிறது, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, இப்போ முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி வாகனம் புதுதாக வாங்கலாம் அப்படின்னு நினச்சவங்களும் கண்டிப்பாக இப்போ முயற்சி பண்ணுங்கள். நல்ல வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஏன்னா ஏழாம் அதிபதி சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருப்பதனால பொறாமையால் கண் திருஷ்டியால் உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு இந்த டைமில் பகைவர் ஆவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தந்தையோட சின்ன சின்ன மன மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தந்தைக்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம், கவனமாக இருங்க. இருந்தாலும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது பிடிக்காது, இருந்தாலும் நாங்கள் சொல்கிறோம், கொஞ்சம் தந்தைக்கிட்ட வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைங்கிட்ட சீரான முன்னேற்றம் இருக்கும். மனதுலேயும் மகிழ்ச்சி கொஞ்சம் அதிகரிக்கும். இந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினத்தில் நீங்கள் புதிய முயற்சி எதுவும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்காங்க. இல்லாத சில மன சஞ்சலம்லாம் அப்பப்போ உங்களுடைய மனதுக்குள்ளே வரும். என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கும். தினமுமே நீங்கள் கொஞ்சம் சூரிய நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யோகா, தியானம் போன்ற உடல் பயிற்சிகள்லாம் செய்கிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. உங்களுக்கு ஏன்னா சனியின் பார்வையும் உங்களுடைய ராசியில் பதிவதனால சில நேரங்களில் தடைகளும் தாமதமும் வரத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அவ்வப்போது ஆன்மீக பெரியவர்கிட்டையும் அனுபவஸ்தர்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதற்கேற்ப செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரக இயக்கத்தில் இருக்கிறார். அதனால் சிம்ம ராசிக்கு சூரியன் அவரை பார்க்க இருக்கிறார். இந்த பகை கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதாக உங்களுக்கு அமையாது. அதனால் வாழ்க்கை துணை வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும். கவனமாக இருங்க. வாரிசுகள் மூலியமாகவும் சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குடும்பத்துலேயும் ஒருவர் மாதிரி ஒருவருக்கு ஏதாவது நோய் சம்மந்தமான, உடல் ஆரோக்கியம் சம்மந்தமான மருத்துவ செலவுகள் அப்பப்போ வரும். நினைத்தது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தா அது ஒன்று மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். கவனமாக இருங்க. நண்பர்கிட்ட நம்பி எந்த ஒரு பொறுப்புமே ஒப்படைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துகிட்டு நீங்களே எல்லா விஷயத்தையும் செய்து முடிக்கிறது நல்லது. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் எந்த டைமில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். உத்தியோகத்துலேயும் திடீர் திடீர்னு சில சின்ன மாற்றங்களும் மன வருத்தங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் நீங்கள் ஒப்படைக்காதீங்க. இந்த ஆவணி 10ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு செல்ல இருக்கும் சுக்கிரனால அங்கே நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரர். இவர் நீச்சம் பெறுவது தொழிலில் போட்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் துணிவும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தேவைப்படும் நேரமாக இது அமைந்திருக்கு. எந்த காரியத்திலுமே உடனடியாக முடிவு எடுக்க முடியாத கொஞ்சம் ஒரு சூழ்நிலை நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. எப்பவுமே இவங்க ஒரு முடிவு டக்கு டக்குன்னு எடுக்கக்கூடியவங்களாக தான் சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணுங்க. டக்குன்னு முடிவு எடுக்காதீங்க. உங்கள் முன்னோர்கிட்டயோ உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டேயோ கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. அதே மாதிரி நடக்கும் தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்களை பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்தலாம், கூட்டாளிகளையே கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம், அவங்கள பற்றி கொஞ்சம் மாற்றி அமைச்சா அவங்க வந்து அவங்க சொல்கிற ஆலோசனைலாம் நமக்கு கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது, அதனால் அவங்களே கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில யோசனைகள் இருக்கும். எந்த ஒரு யோசனையாக இருந்தாலும் ஓரளவுக்கு மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க விருப்ப ஓய்வூதியத்தில் வெளி வரலாமா அப்படின்லாம் சில பேர் சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் இந்த டைமில் ஏற்படும். அதனால் நம்மளே அதை விட்டு விலகிடலாமா அப்படிங்கிற மாதிரி கூட சில டைம் யோசிப்பீங்க. எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க, அவசரப்பட வேண்டாம். ஆவணி 10ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். அவர் வந்து லாபஸ்தானத்தில் வரும்போது புதிய திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படும். அதே மாதிரி சொத்து சம்பந்தமான சில சில பிரச்சனைகள் அப்பப்போ தலை தோங்கும். அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் மாற்றிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். சின்ன சின்ன தடைகள் வந்திருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கூட நான் வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, திடீர்னு மருத்துவ செலவு வந்திருக்கும். ஆனால் இந்த டைமில் நீங்கள் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக அந்த சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு செல்லலாம், வெளியில் போய் ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் நல்ல முன்னுக்கு வரலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் வெளிநாடு செல்வதற்கான யோகமும் தடைகளும் தாமதமும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த டைமில் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய உடன் பிறப்புகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமும் உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் ஆ சரி அப்படிங்கிறத ஒத்துக்குவாங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடிலாம் பாகப்பிரிவினால் நிறைய பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் வந்திருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ ஒரு நல்ல முடிவுக்கு வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நிலத்தை விற்கலாம் அப்படின்னு பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் விற்றீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் இப்போ கிடைக்கும். புதியவர்களால் நெருக்கம் கொஞ்சம் பொருளாதாரத்தை விருத்தி செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதிய நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து சூரிய பகவானை டெய்லியுமே காலையில் எழுந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு அப்புறம் உங்களுடைய காரியங்களை நீங்கள் ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அருகில் இருக்கிற விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ரெண்டையும் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.